ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்?
மீன் பிடிக்க.
என்ன அங்கே போய் என்ன மீன் பிடிப்போம்?
கப்பீஸு பார்த்தீங்களா? குச்சி, வலை, டப்பா எல்லாத்தையும் பிடிச்சி இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
மீதி மீதி வீடியோவை அங்கே போய் பார்ப்போம். ஆ.
ம்.
பண்ணிக்கிட்டு இருக்க?
மீன் தேடிக்க.
மீன் தேடுறியா? கிடச்சிருச்சா?
இல்ல.
சரி, இப்போ இற ஓட்டு விட்டுருந்தோம்னு நினச்சிக்கோ.
ம்.
தேடி இருங்க, நொறுங்கிட்டு தெரியும். எப்படி இது மட்டும் கீழே விழுகாமல் எடுத்து.
கொஞ்சம்.
அது புழு.
புழுவா?
ஆமாம். எப்படி இப்படிதான் ஒடிச்சிட்டியா?
இல்லப்பா.
பார்த்து ஒன்று எடுத்துகிட்டு போடியா, வேமா, டைம் ஆயிடுச்சு, போகலாம்.
கம்பு தான் டைட்டு பையன்.
சரி, ஒடிச்சிட்டு வா. கிடச்சிச்சாடா மீன்? எத்தனை மீன்டா பிடிச்சிருக்கீங்க? ஓகே, அந்த வலையை கழுவிட்டு வந்துடு அப்படியே.
சரிப்பா.
ஆ, 10 மீன். டப்பா தூக்கி காமி தீபக்கு. தெரியலையப்பா, அங்கிட்டு காமி கீழே.
ஊத்து, ஆ, ஊத்து ஊத்து, ஆ.
பொறுமையா பொறுமையா, தொட்டியில் பேலன்ஸ் பண்ணாத.
ஊத்து, தொட்டியில தூக்கி தான்டா பிடிச்சிருக்கேன். ம், தண்ணி வந்து.
10 மீன் பிடிச்சிருக்கோம் மொத்தம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாய்க்காலில் பிடிச்ச மீன், இப்போ கடையில் வாங்கின மீன், 6 மீன் விட்டுருக்கோம். மீன் தொட்டி செட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. பொம்மைங்களும் வாங்கி விட்டுருக்கோம். அடுத்து என்ன பொம்மை வாங்கி விடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே.